எனக்கு தெரிஞ்சது ஆன்மீகம் மட்டும்தான், கடவுள் வழிபாடு மட்டும்தான்.
சரி.
உன் உடல் உபாதைக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை.
சரி.
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இந்த ஆன்மீகத்தை அடையணும் அப்படின்றவன் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
ஒன்றும் வைராக்கியம் உள்ளவனாக இருக்கணும், அவன் உடல் தடகாத்தமாக இருக்கணும்.
சரி.
அதே நேரத்தில் அவன் குடும்பம் ஒத்து வர்றதா இருக்கணும், அவன் இருக்கிற இடம் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
ம்.
இப்படி போகிறவன் மட்டும்தான் அதில் போக முடியும்.
ம்.
என்ன ஒரு பையன் ஃபோன் பண்ணுறான் முகப்போர்லேருந்து, இங்கே வந்து ஒரு உபதேசம் கூட வாங்கிட்டான் அவன்.
ஆ. சரி.
அவன் சினிமா துறையில் இருக்கிறான், டைரக்டர் வேலை செய்கிறான் அவன்.
ம்.
அவன் என்ன சொல்கிறான், சாமி எனக்கு கடவுளை அடைஞ்சாகணும், ஆனால் எங்கள் அம்மா வந்து அது தேவையில்லாதது, நீ சினிமா துறையில் போய் பணம் சம்பாதிடான்னு. அப்போது பெத்த தாயே அவனுடைய எண்ணத்துக்கு எதிர்ப்பாக இருக்குது. ஒன்று வரான் நல்ல வழி, கடவுளை அடையணும், அந்த வழியில் நான் போகணும் அப்படின்னு வா வந்து உபதேசம் வாங்கிடுறான்.
ஆமா. ம்.
இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உடவுள் தடகாத்தமாகிறவனுக்கு சொல்கிறேன்.
ஆ, ஆ.
வீட்டுக்கு போகிறான், பொண்டாட்டி கட்டை எடுக்குது.
ம். ம்.
கடவுளை தேடி போகிறவனுக்கு என்னை ஏன்டா தேடிக்கின்னு வந்த, அப்போ நான் தேவையில்லையே, இப்போ நான் வந்துட்டு பிறகு என்னை தேடு, கடவுளை விடுந்து.
ம், ம், ம். ம்.
அவன் ஃபோன் பண்ணுறான் எனக்கு, சாமி என் பொண்டாட்டி அடிக்குது கல் எடுத்து கட்டை எடுத்து, நான் பொண்டாட்டிக்கிட்ட கூட உண்மையை சொல்ல முடியல என்னால் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்.
ஆ.
ஒரு குழந்தை குட்டிக்கிற மதுரையிலேருந்து வந்தான், உபதேசம்லாம் வாங்கினான், போயிட்டான் வீட்டுக்கு.
சரி.
போய் அவன் முழுமையாக தியானம் பண்ணுறான்.
சரி.
அவன் பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுது, சாமி எங்கள் அப்பா எல்லாருக்கிட்டும் சோசியலாக பேசின்னு பாரு, உங்ககிட்ட வந்ததுலேருந்து அவர் உள்ளவே உட்காந்துங்கிறார், வெளியவே வரல அப்படின்ட்டு உட்காந்துங்கிறார்.
ஆ. பூஜை ரூம்லயே உட்காந்து.
நான் சொன்னேன், பூஜை ரூமில் தானம்மா உட்காந்துங்கிறார், சாராய கடையில் உட்காந்து இல்லை இல்லை அப்படின்னு. அப்புறம் மறுமாதம் என்ன பண்ணார், அவர் குடும்பத்தையே இட்டுக்குன்னு இங்கே ஆசிரமத்துக்கு வந்தார். இங்கே என்ன நடக்குது பாரு, நான் ஓடி போடுவேன்னு நினச்சிக்காதுன்னு.
ஆ. ஆ, ஆ, ஆ.
ஆனால் போனவர் அவள் தான் வரல.
ஆ.
ஏன்னா இதை அவங்க விடமாட்டேன்றாங்க. இப்போ நீ இருக்கிற, உன் பொண்டாட்டி இருக்குது, உன் பசங்க இருக்குது, நீ என்ன பண்ணுற, இதில் வந்தோடனே உன் பொண்டாட்டிக்கு ஒரு பயம் வருது.
ஆமா. ம்.
ஆஹா, இந்த ஆள் சம்பாதிச்சு பத்து பைசா எடுக்காது நம்ம கையில் கொடுப்பான், இப்போ இதில் போய் பூந்துட்டான், இனி நம்ம கையில் துட்டு வராது, இவன் அந்த பக்கம் விடக்கூடாது, நம்ம பக்கம் பிடிச்சி போடணுன்ட்டு டெய்லி சண்டை.
அவன் வேற கேட்காம. வராது.
ஒரு நாள் ரெண்டு நாள் நீ சொல்லி பார்க்குற, மாதம் ஃபுல்லாக சண்டையாச்சுன்னா நீ என்ன பண்ணுவ, இவகிட்ட எதுக்கு இவ தாலி கட்டி போட்டோம் கர்மம், இவகிட்ட எதுக்கு இவ்வளோ மல்லு கட்டி கிடக்கணும், அதை விட்டுடுவோம், இவகிட்டவே இருந்துடுவோம் அப்படின்னு கெட்டு போகுது.
ஆமா. ஆமா. சரி. அப்படி போயிடுச்சு.
இப்போ போய் நான் உன் பொண்டாட்டியை சரி பண்ண முடியுமா? வானாமா சண்டை போடாதம்மா அவர்கிட்ட சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
யோ போயா போயா கழுவா.